இது ஒரு சிறிய அழகான கிராமத்தின் கதை. அங்கே ஒரு உழைப்பாளியான விவசாயி மணி இருந்தான். கடந்த வருடம் தக்காளி விளைச்சலில் லாபம் கிடைக்காததால் இந்த வருடம் புதிய முயற்சியாக பப்பாளி மரங்களை நட்டான். தினமும் அவற்றுக்கு தண்ணீர் ஊற்றி மரங்களோடு பேசிக்கொண்டே அன்பாக பராமரித்தான். சில மாதங்களில் மரங்கள் உயர்ந்து மஞ்சள் நிற பப்பாளிகள் தொங்கின. சந்தைக்கு கொண்டு சென்ற மணியின் பழங்கள் எல்லாம் சில மணி நேரத்தில் விற்று முடிந்தது. அவன் கையில் நிறைய பணம் வந்தது. மனம் மகிழ்ந்தான். ஆனால் மறுநாள் காலை தோட்டம் முழுவதும் தீயில் எரிந்தது. மணி அதிர்ச்சியடைந்து கண்ணீர் விட்டான். தொலைவில் சாந்தி என்ற சிறுமி நின்றிருந்தாள். அவளிடம் மணி கேட்டான், நீ ஏன் இதை செய்தாய்? சாந்தி சொன்னாள், மாமா, நீ பழைய தக்காளி மரங்களை வெட்டும்போது ஒரு பறவை கூட வீட்டை இழந்தது. அதற்காக எனக்கு வேதனை, அதனால் தான் பழி வாங்கினேன். மணி மௌனமாய் நின்று உணர்ந்தான், ஒவ்வொரு உயிரும் இந்த மண்ணில் சமமாக வாழ வேண்டும். இறுதியில் அவன் சாந்தியுடன் சேர்ந்து புதிய மரங்களை நட்டான். காற்று மீண்டும் பசுமையாய் வீசியது. தோட்டம் உயிர் பெற்றது. முடிவில், மரங்களின் உயிர் தான் மனிதனின் மூச்சு. அவற்றை நேசி, அவை நம்மை வாழ வைக்கும்.